பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 50, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 15. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்பொழுது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. மீண்டுமா எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. இரவு நேரத்திலே எங்களை நீர் பாதுகாத்து கொண்டதற்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் மட்டுமே பரிசுத்தர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய தேவைகளை நீர் சந்தித்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். அதற்காக உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவரே, பாவத்தில் விழுந்த சகோதர சகோதரிகளுக்காக மன்றாடிய வேளையிலே அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. சிறு குழந்தைகளுக்காக ஜெபித்த வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க ஒவ்வொரு குழந்தைகளையும் நீர் தொட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களை கைவிடாதபடி ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு கூட பேசி எங்களை நல் வழியில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்த வேளையிலே அவர்களுடைய குரலை விண்ணகத்திலிருந்து கேட்டு உடனடியாக நீர் பதில் கொடுத்து வான தூதர்களை அனுப்பி அவர்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கின்றோம், எவையெல்லாம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகள் என்பதை உணர்கின்றோம் அப்பா. இயற்கைகளை கொடுத்திருக்கின்றீர், உண்ண உணவுகளை கொடுத்திருக்கின்றீர், எங்களுடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுகின்றீர், காப்பாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, உம்மை மறந்து போய் நாங்கள் அநேக முறை உலக மாயைக்குள் சிக்கிக்கொண்டு பாவத்திற்கு அடிமையாகி ஆண்டவரே உமது பிள்ளைகளாகி இருக்கக்கூடிய யாரையுமே மதிக்காதபடி அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. நாங்கள் எங்களுடைய நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம், சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அநேக மக்களை சபித்திருக்கின்றோம், சாபங்கள் விட்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் பாவத்தில் இருக்கக்கூடிய வேளையிலே அவன் உமது கரங்களில் இருந்து எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எந்த ஒரு மனிதன் உம்மை தேடாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே, அவன் உம்மை நோக்கி வரக்கூடிய நேரத்திலே அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி பாவங்களை மன்னிக்கக்கூடிய அன்பு தெய்வமாய் நேசராய் நீர் இருக்கின்றீர். கற்பு நெறி தவறி இருக்கின்றோம் ஆண்டவரே, திருடி இருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம், களவாண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு உமது கல்வாரி சிலுவை சிக்கன பிடித்து கொண்டு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. உமது கல்வாரி சிலுவையில் முள்முடியில் இருந்து வழிந்தோடி அந்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எவ்வாறு எங்கள் உடலை நாங்கள் தூய்மைப்படுத்துகிறோமோ அதே போல் உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைந்து மற்றவர்களையும் தூய வாழ்க்கை வாழ உமது திரு சமூகத்தில் அழைத்து வரக்கூடிய அந்த வல்லமையும் பாக்கியத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். அன்பு நேசரே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, கருணையின் பிறப்பிடமே, நீர் எங்களோடு கூட இணைந்து இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பனி பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் மலை பிரதேசங்களிலும் உமது பணியை உற்சாகத்தோடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். அனைத்து மிஷினரிகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை துறந்துவிட்டு நான் என் ஆண்டவருக்கு பணி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் நீர் திடப்படுத்திடுவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தீயோனின் கரங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்களோடு நீர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய உடன்படிக்கை மறந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் அதை ஞாபகப்படுத்தி அவர்களோடு இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, துன்ப வேளையிலே என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்பொழுது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி இதோ துன்பங்களோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் மன கஷ்டங்களோடும் உடைந்து போன இதயத்தோடும் உம்மை தேடி அநேக பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தேற்றிடுவீராக. நீர் மட்டுமே வாக்கு கொடுத்திருக்கின்றீர். என் மகனே மகளே, துன்ப வேளையில் நீர் என்னை நோக்கி கூப்பிடு, உண்மையிலும் உண்மையுமாக நான் மௌனமாக இருக்க மாட்டேன், உன்னிடம் கடந்து வந்து உம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் மேன்மையாக வைப்பீராக. எந்த இடத்தில் மேன்மை இழந்து தழைத்து கொண்டு இருக்கிறார்களோ, மேன்மை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அனைத்து ஜட்ஜிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், நீதிபதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அட்வொகேட்டுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக இடங்களில் கேள்விப்படக்கூடிய காரியம் என்னவென்றால், இவர்கள் நேர்மையோடு தீர்ப்பு வழங்குவது இல்லை, பொய்க்கு துணை போகிறார்கள், பணத்திற்கு துணை போகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம் அப்பா. அப்படிப்பட்டவர்களுக்கு மன மாற்றத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. தங்களுடைய தொழிலை செய்யக்கூடிய வேலையை புனிதமாக கருதி நியாயத்தோடும் நேர்மையோடும் மக்களுக்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய மனநிலையை கொடுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் பொல்லாரை பார்த்து சும்மா இருக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் உமது பிள்ளைகள் உம்மை நோக்கி வந்து கவலையோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் அவர்களுடைய கவலைகளை அப்புறப்படுத்துகின்றீர். திருப்பாடல்கள் 55:22 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சி உற விட மாட்டார் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நீர் ஒரு நாளும் எங்களை வீழ்ச்சியுற விட மாட்டீர் என்பதை உணர்கின்றோம். எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு செவி சாய்ப்பீராக. செவி சாய்த்து குடும்ப பாரங்களை எடுத்து மாற்றக்கூடிய வழிமுறைகளை கற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு நீரே குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.